அண்ணா இங்க வாயா.
சொல்லு பாப்பா.
அண்ணா, மீன் வறுவல் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கிறேன். நீ மீன் வாங்கிட்டு வரியா?
மீன் வாங்குற அளவுக்குலாம் என்கிட்ட காசு இல்லை பாப்பா.
அதெல்லாம் இப்ப எனக்கு தெரியாது, எனக்கு மீன் வறுவல் வேணும்.
என்ன பண்றது? பாப்பா வேற மீன் வறுவல் வேணும்னு சொல்லுது. ஆ, ஐடியா. உனக்கு மீன் வறுவல் தானே வேணும்? அண்ணன் உனக்கு 5 நிமிஷத்துல அருமையாக செஞ்சு தர்றேன். முட்டையை அவிச்சு அழகாக ரவுண்ட் ரவுண்டாக மீன் மாதிரியே கட் பண்ணிட்டு ஒரு தட்டில் மீன் வறுவல் மசாலா, அதுக்கு மேலே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி விட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி வச்சிருந்த முட்டையில போட்டு அந்த மசாலாவை பரட்டு பரட்டுன்னு பரட்டி அடுப்புல தோசைக்கல்ல வச்சு தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் மசாலாவில் பரட்டின முட்டையை அப்படியே தோசைக்கல்ல இறக்கி விட்டு அப்படியே தோசையில் வச்சு அப்படியே ஒரு பரட்டி இப்படி ஒரு பரட்டி விட்டு அவ்வளோதான், டூப்ளிகேட் மீன் வறுவல் ரெடி. இதான் கார்த்தி, நீ உனக்கு பிடிச்ச மீன் வறுவல்.
ஐ, எனக்கு பிடிச்ச மீன் வறுவல். ஆனா டேஸ்ட் வெறித்தனமா இருக்குண்ணே.